Good morning dear iron comrades. இந்த படம் வந்து இவர் வந்து உங்களுக்கு ரொம்ப பரிச்சயம் இல்லாத ஒரு பாடி பில்டர். ஆனால் பாடி பில்டிங்கில் சில பேர் வந்து ரொம்ப எப்படின்னா ஃபோட்டோஜெனிக்காக இருப்பாங்க, மாடலிங்காக இருப்பாங்க, நிறைய விளம்பரங்கள் எல்லாம் ஆட் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த Roger Stewart, இவர் பேர் Roger Stewart. இவர் வந்து 1977இல் மிஸ்டர் USA வாங்குறாரு. 1980இல் வந்து நேச்சுரல் மிஸ்டர் அமெரிக்கா டைட்டில் வாங்குறாரு. ரொம்ப அருமையான ஒரு பாடி பில்டரு. பாருங்க, தைஸ் இவருக்கு வந்து ரொம்ப அருமையாக சொல்கிறாங்க. இந்த லெக்கை தான் இவர்கிட்ட சொல்கிறாங்க. Roger Stewart வந்து லெக்குக்கு அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவார் அப்படின்னு. அதோட விளைவு என்ன பாருங்க, மாடலாக எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த பாருங்க, இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காஃப் மசலை பாருங்க, இந்த காஃபை பாருங்க, அவருக்கு தைஸு எவ்வளோ எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாருங்க. காஃப், இந்த மாதிரி காஃப் மசலை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்காகவே இந்த படத்தை நான் என் கலெக்ஷன்ஸ்ல இருந்து கட் பண்ணி இதில் வச்சிருக்கேன் பாருங்க. அவர் பக்கத்தில் வந்து அவர் லெக்கு பாருங்க, லோவர் லெக்கு அப்படியே ஃபுல்லாக ஸ்ட்ரியேஷன்ஸாக இருக்கு பாருங்க. தைஸை வந்து ரொம்ப அருமையாக அவரை பற்றி இவரை சொல்கிறாங்க. லெக்குக்கு இவர் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு அதே மாதிரி கொடுத்துருக்காரு. நீங்கள் படங்களை நல்லா ரசித்து பாருங்க. அந்த காஃப் மசல் தான் எனக்கு இன்னும் அப்படியே யாருக்குமே காஃப் தான் வீக்காக இருக்கும். அதில் இவர் காஃப் ப்ளஸ்ஸாக இருக்கு பாருங்க. Roger Stewart, super body builder, super photogenic model. Thank you.